நமச்சிவாய். வாக்கர்த்தா விவசம்ருக்தௌ வாக்கர்த்தா பதிபக்தயே ஜெகதப்பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வர். எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய தையல் நாயகி அம்பா சமேத வைத்தீஸ்வர வைத்தியநாத பெருமானுடைய திருவடிகளையும், சொர்ணாம்பிகை அம்பா சமேத பீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, ஆவணி மாத ராசி பலன்கள். ஆவணி மாதம் பொதுவாக இந்த ஆவணிங்கிற மாசத்தை கேட்கும்போதே மனசில் ஒரு புத்துணர்ச்சி, ஒரு தெம்பு வந்துடும். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, வருஷத்தில் 2 மாதங்கள் ஒருத்தருடைய தலையெழுத்து மாறக்கூடிய மாதம். இந்த ஆவணி மாதத்துக்கு என்ன சிறப்புனா, ரொம்ப கஷ்டப்படுறதுக்கு ஒருத்தன் கஷ்டத்தில் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒரு குடும்பம் கஷ்டப்படுது, ஒரு தனிப்பட்ட நபரோ, அது ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், அல்லது அலியாக இருக்கலாம், யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். அல்ல ஒரு குடும்பம் கஷ்டப்படுது, நல்லா வாழ்ந்த குடும்பம், ஒரு பெரிய கௌரவமான குடும்பம், அதெல்லாம் கூட அவங்க எல்லாருமே கூட ஒரு சில நேரங்களில் சிக்கலில் போய் மாட்டிப்பாங்க. நம்ம நிறைய அனுபவத்தில் பார்க்குறோம். பெரிய தொழிலதிபர்களாக இருப்பாங்க, பெரிய கம்பெனி வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க, நல்லா பண்ணையாராக இருப்பாங்க. நல்லா இருந்தது சாமி, நல்லா போய்கிட்டு இருந்ததுங்க, யோகமாக இருந்தது. டெய்லி 100 பேர் 120 பேருக்கு நாங்கள் சாப்பாடு போட்டிருந்தோம் கேன்டீனில் வச்சு அப்படிலாம் சொல்லுவாங்க. இப்போ அதெல்லாம் கொஞ்சம் நிப்பாட்டி வச்சுருக்கோம், மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வருமானம் இல்லை அப்படின்வாங்க. அப்போது இதை போல் நிறைய கஷ்டத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கூட இந்த ஆவணி பிறந்தா உனக்கு சரியாயிடும். அப்போ இன்னொன்று எப்போ சொல்லுவாங்க, தை பிறந்தா சரியாயிடும். அப்போ இந்த ஒன்று ஆவணி பிறந்தா சரியாகும், அப்படி இல்லாட்டி தை பிறந்தா சரியாயிடும்பா, தை பிறந்திருக்கு வழி பிறக்கும். அதே போல தான் ஆவணி வரட்டும்டா, ஆவணி மாதம் வந்து உனக்கு நல்லா இருக்கும்டா அப்படின்னு. அப்படி என்ன சிறப்பு இந்த ஆவணி மாசத்துக்குன்னா, அதுதான் விஷயமே. 12 ராசிக்கும் மேஷத்திலிருந்து மீன ராசி வரலும் நீங்க யாராக இருந்தாலும் சரிதான், சூரிய பகவான் சிம்மத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய மாதம். புரியுதுங்களா? சூரிய பகவான் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறக்கூடிய மாதம். சூரியன் வந்து சிம்மத்துல இருப்பார். சிம்ம ராசிக்கு யாருக்கு சொந்தம்? சூரியனுக்கு சொந்தம். அப்போ அவருடைய வீட்டில் அவர் ஆட்சி பலம் பெறுகின்ற போது இந்த உலகமே சிறப்பாக இருக்கும், இந்த பிரபஞ்சமே சிறப்பாக இருக்கும், விண்ணுலகம் மண்ணுலகம் அனைத்து உலகங்களும் சிறப்பாக இருக்கும். அப்ப அந்த அளவுக்கு சூரியன் சுபத்துவமாக ஆட்சி பலம் பெற்று இந்த ஆவணி மாசத்துல பிறக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம் இந்த ஆவணி மாசத்துல பிறக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம் யோகமான நிறைய அதிர்ஷ்டமான குழந்தைகளாக பிறக்க போகுது. நான் இன்னொரு பதிவில் கூட சொல்கிறது உண்டு, இந்த டெலிவரி டைம் நோட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அதில் லக்னங்கள் குறிப்பது, நாள் குறிப்பது. இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட்டில் வரக்கூடிய குழந்தைகள் தான் அதிகம். 2.5 லட்சம் 4 லட்சம் செலவு பண்ணி அவங்க தாய்மை பெற்று மகப்பேறு பெற்று டெலிவரி சமயத்தில் போய் கோட்டை விட்டுறாங்க. அது ஒரு 2000 ரூபா செலவானாலும் பரவாயில்ல, நல்ல நேரமாக நல்ல தலையெழுத்தாக அமையணும், நல்ல நட்சத்திரம் தசாபுத்தியாக அமையணும்னு நீங்கள் நினைக்கணும். அப்போ அதை போல் நிறைய கஷ்டங்களில் இருக்கக்கூடிய நபர்கள், பெரிய பெரிய குடும்பங்கள் கூட, பெரிய செல்வந்தர்களாக இருக்கலாம், சாதாரண ஏழ்மையான வறுமையில் இருக்கக்கூடிய குடும்பங்களாக இருக்கலாம், அல்லது ஆண்களாக இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம். அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும் இந்த ஆவணி மாதம் சூரியன் ஆட்சி பலம் பெறுகின்ற காரணத்தினாலே அற்புதமான வாய்ப்பு. குறிப்பாக அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் நல்ல யோகமான நேரம். கஷ்டப்பட்டா ரொம்ப வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க ஜாப்ல, மேலதிகாரி ரொம்ப என்னை இம்சை பண்ணுறாங்க, என்னை ரொம்ப அமைச்சர் வந்து மினிஸ்டர் வந்து ரொம்ப என்னை வச்சு செய்கிறார் சாமி, என்னால் முடியல, நான் டிரான்ஸ்ஃபர் வாங்கிக்கிறேன், ஒதுங்கிக்கிறேன். இப்போ நம்ம அங்கங்கே பொங்கி எழறாங்க, நம்ம பார்க்குறோம். இந்த சூரியன் கேது தொடர்பு, இந்த ஆவணி மாசத்துல சூரியன் கேது தொடர்பு நிறைய விஷயம் வெடிச்சு வெளியில வரும். இது இன்னொன்று கூட சொல்லலாம், சூரியன் கேது கிரகண தோஷம். சூரியனை மறைக்கக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குன்னா கேதுவுக்கு தான் இருக்கு. ஊர்ல பழமொழி சொல்லுவாங்க, நிலாவை வந்து பாம்பு முழுங்குது அப்படின்னுவாங்க. அது ராகு. நிலாவை பாம்பு முழுங்குது, குழந்தைங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லுவாங்க. அப்ப இந்த சந்திரன் ராகு இருந்தாலும் கிரகண தோஷம். அதே போல இங்க சூரியன் கேது மிகப்பெரிய கிரகண தோஷம். அப்ப இந்த கிரகண தோஷம்னா எப்படி இந்த ஆவணி மாசம் எப்படி அது வேலை செய்யும்னா, அரசு அதிகாரிகள், அரசு பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள், அரசாங்கத்துறையின் ரகசியங்கள் எல்லாம் வெடிச்சு வெளியில வரும். அது அரசாங்கத்திற்கு அவயோகமாக அமையும். புரியுதா? இப்போ நம்ம நிறைய அங்கங்கே நியூஸில் பார்க்குறோம், சோசியல் மீடியாவில் பார்க்குறோம். காவல்துறை அதிகாரிகளாக இருக்கலாம், இல்லை மற்ற துறை அதிகாரிகளாக இருக்கலாம், அவங்களால பாதிப்பை தாங்கிக்க முடியாமல் வெளியில் வந்து பொங்கிடுறாங்க. அப்போ இப்படியெல்லாம் சூரியன் கேது தொடர்பு. அதே போல கும்பத்திலே ராகு, கன்னியிலே செவ்வாய், சுக்கிரன் புதன் கடகத்தில் அமைகிறார்கள். சந்திரனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் காதல் திருமணங்கள்லாம் நிறைவேறும். முதல் திருமணங்கள், இரண்டாவது திருமணங்கள்லாம் நிறைவேறும். ஸோ இப்படி நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டே போகலாம். இது ஜென்ரல் டாபிக்ஸ் தான். உங்கள் ராசிக்கு ஸ்பெசிஃபிக்காக என்ன நடக்குங்கிறத 5 நிமிடங்களில் பேசிடலாம். வாருங்கள் பார்க்கலாம். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, யோகத்திலும் ஒரு நல்ல யோகம் சார். எத்தனை பேர் இந்த சிம்ம ராசியில எத்தனை கிரகங்கள் இருந்தாலுமே கூட தன்னுடைய சொந்த வீட்டில் அந்த ஒரு கிரகம் வந்து உட்காரும்போது அங்கே கிடைக்கக்கூடிய அதிகாரம் வேற எங்கேயுமே அதுக்கு கிடைக்காது. இப்போ நாம் கூட நிறைய வெளியூர்கள் போகிறோம், பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டலில் தங்குறோம். ஒரு நாளைக்கு 4000 ரூபா 5000 ரூபா வாடகை கொடுத்தாங்கன்னா 24 மணி நேரம் கழிச்சா வெளியே தள்ளி விட்டுருவான். செக் அவுட் எப்பன்னு கேட்பான். அப்போது நம்ம எங்கே தான் எத்தனை நாள், 10 நாள் 15 நாள் 6 மாதம் வெளியில் சுற்றினா கூட நம்ம வீட்டில் வந்து உட்காந்து ஒரு ஃபேனு கீழே உட்காரும்போது தான் நமக்கு அதிகாரம் கிடைக்கும், ஒரு நிம்மதி பிறக்கும். அதை போல சிம்மத்தில் எத்தனை கிரகங்கள் வந்துட்டு போனாலும் தங்கியிருந்தாலும் சூரியன் அப்படிங்கிற கிரகம் அங்கே வரும்போது சிம்ம ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய பலம். இந்த ஆவணி மாசத்தை பொறுத்தவரையில இனிமே நீங்க ஜெயிக்கக்கூடிய காலம். இது நாள் வரையில நீங்க பல தோல்விகளை சந்திச்சிருக்கலாம். பேரு தான் சாமி சிம்ம ராசி, என்னால சொல்ல முடியும். ஏன் இந்த சிம்ம ராசியில உயர்ந்த பதவி, நாட்டிலே உயர்ந்த பதவிகள் ஒரு சிலதான் இருக்கு. அது முதலமைச்சராக இருக்கலாம், அல்லது அமைச்சர் பெருமக்களாக இருக்கலாம். அப்போ அந்த மாதிரி இடத்துல உயர்ந்த இடத்துல இருக்கிறவங்களுக்கு கூட சிம்ம ராசி சிம்ம லக்னமாக இருந்ததுனாக்கா அவங்கள கூட அதை அசைச்சு பார்த்துரும். அது ஒரு அவப்பெயர்களை ஏற்படுத்தணும், தேவையில்லாத ஒரு இடர்பாடுகளை கொண்டு வந்துடும், உடல்நிலை ஆரோக்கியத்தில் ஒரு குறைவை கொண்டு வந்துடும். எதுக்கும் தளராத மனசுல அவங்க இருந்தாலுமே கூட எதிரிகளுடைய தொந்தரவு பலமான எதிரியை கொண்டு வந்து நிப்பாட்டிடும். அப்ப இந்த மாதிரியெல்லாம் பலமான எதிரிக்கு உங்களுக்கு யார் எதிரியோ அந்த எதிரிக்கு பலம் ஜாஸ்தி ஆயிடும்.
அப்ப இதனால நிறைய சட்ட சிக்கல்கள் குடும்பத்துல, வேலை செய்யற இடங்கள்ல, தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல, மெயினா வாழ்க்கையில நிறைய இடர்பாடுகள், சட்ட சிக்கல்கள் ஏற்பட்டு விடும் எதிரிகளால். அப்ப இந்த மாதிரியெல்லாம் எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்குமே, ஆனால் அந்த எதிரிகளுடைய தொந்தரவு எல்லாம் விலகி போச்சு. எதிரிகளின் தொந்தரவு நீங்கியது. கவலை வேண்டாம் சிம்ம ராசி அன்பர்களே. அந்த அளவுக்கு இந்த ஆவணி மாதம் உங்க ராசிநாதர் சூரிய பகவான் ராசியில் நிற்கிறார். இதனால அற்புதமான கால நேரம். அடுத்து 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 அண்ணன் தம்பிகளாக இருக்கலாம், சித்தப்பா பெரியப்பாவாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், அப்பா அம்மாவாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், அல்லது உங்க உடம்பே உங்க சொல்ற பேச்ச கேட்காம போயிடும் சமயத்துல. அப்ப அந்த மாதிரி எல்லாம் தொடர்ந்து நீங்க ஒரு தோல்வியே இருந்து வருகிறது சாமி அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு கூட இந்த ஆவணி மாதம் ஜெயிக்கக்கூடிய மாதம். மெயினாக ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஒரு ஆஃபீஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், ஒரே இடத்துல தொழில் செய்யக்கூடியவர்கள், பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, கம்பெனி ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், விவசாய பெருமக்கள், விவசாயமாக இருக்கலாம், தோட்டம் துறவாக இருக்கலாம், காடு வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், தென்னந்தோப்பு தேங்காய் மண்டி வச்சு நடத்தக்கூடியவர்கள். ஒரு 6 ஏக்கரில் தென்னந்தோப்பு இருக்குது சாமி, அதுதான் மாதம் மாதம் ஏதோ கொஞ்சம் காப்பாற்றுது, அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடியவர்களாக இருக்கலாம். Real estates, constructions field, builders, அப்போ பூமி சார்ந்த தொழில்கள், கனிம வளங்கள், க்ரஷர்ஸு, க்ரஷரு, குவாரிகள், டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ், மண் சம்பந்தப்பட்டது, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், கார்மெண்ட்ஸு, அப்போ கனிம வளங்கள், அப்போ இது சம்பந்தமான தொழில் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம். அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சிம்ம ராசி அன்பர்களே, இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு அற்புதமான மாசம். காற்றுள்ள போதை தூற்றிக்கொள் என்ற வார்த்தைக்கு இணங்க இந்த மாசத்தை நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க.
இதுதான் நீங்கள் ஜெயிக்கிற மாதம். அப்போ நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கணுமா, உங்கள் பிரச்சனையை ஜெயிக்கணுமா, உடனே உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கையில் இடுங்கள். உங்களுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடியது, உங்கள் வெற்றியின் ரகசியம் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில், உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் மறைந்துள்ளது. ரகசியத்தை கண்டுபிடியுங்கள். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி.